Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கனேடிய ஆர்க்டிக்கில் பூமியின் வடதுருவத்திலிருந்து வெறும் எண்ணூற்று பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது அலர்ட் பகுதி. இங்கு நூற்று முப்பத்தாறு நாட்கள் இப்பகுதியில் சூரியனே உதிக்காது. கிட்டத்தட்ட இப்பகுதி முழுவதும் முழுமையான இருளில் மூழ்கியிருக்கும். நமக்கு இந்நிகழ்வு புதிதாக தோன்றலாம், ஆனால் அங்கெல்லாம் இது சகஜம். ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் நடுப்பகுதியில் தொடங்கி பிப்ரவரி மாதம் பிற்பகுதி வரை தொடரும். கிட்டத்தட்ட மூன்று மாத உறக்கத்திற்கு பிறகு பிப்ரவரி இருபத்தேழாம் தேதிதான் இங்கு சூரியனே தூங்கி எழுகிறது. துருவ இரவு தருணத்தின் போது அலர்ட் பகுதியில் வசிக்கும் மக்கள் மின் விளக்குகளை மட்டுமே நம்பியிருப்பார்களாம். மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸுக்கும் கீழான வெப்பநிலை அங்கு வாழ்வதற்கு கடுமையான சூழலை ஏற்படுத்துமா. சூரியனே சில நாட்கள் ஒதுக்கி வைக்கும் இப்பகுதி மன ரீதியான மற்றும் உடல் ரீதியான சவால்களையும் அதிகரிக்கும் என்பது ஆய்வாளர்களின் கூற்று. உலகளவில் இருள் நீடித்திருக்கும் இடம் அலர்ட் பகுதி மட்டுமல்ல, ஆர்க்டிக் மற்றும் அண்டார்டிக் சர்க்கிள்ஸ் உள்ள ஸ்வால்பார்ட், ஜான் மயேன், ட்ரோம்சோ பகுதிகளிலும் இதே நிலையை அனுபவிக்க முடியும். நார்வேயில் உள்ள ஸ்வால்பார்ட், ஜான் மயேன் தீவு கூட்டங்களில் துருவ இரவானது சுமார் நூற்று பதினோரு நாட்கள் நீடிக்கும். சூரியன் அக்டோபர் பதினாறாம் தேதியன்று மறைந்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதி உதிக்கும். இதேபோன்று நார்வேயின் வடக்கு பகுதியான ட்ரோம்சோ பகுதியில் நவம்பர் இருபத்தேழாம் தேதி தொடங்கி ஜனவரி நடுப்பகுதி வரை சுமார் நாற்பத்தொன்பது நாட்கள் இருள் சூழ்ந்திருக்கும். அலாஸ்காவின் உட்கியாக்விக் பகுதியில் நவம்பரின் நடுப்பகுதி தொடங்கி ஜனவரி பிற்பகுதி வரை அறுபத்தைந்து நாட்கள் துருவ இரவை காண முடியும். ரஷ்யாவின் மர்மன்ஸ்க் பகுதியில் நாற்பது நாட்களும், கிரீன்லாந்தின் இலுலிசாட் பகுதியில் நீண்ட நாட்களும் இருள் நிரம்பியிருக்கும். பூமியின் எதிர்முனையில் உள்ள அண்டார்டிகாவின் தென் துருவம் நவம்பர் முதல் மார்ச் வரை சுமார் ஆறு மாதங்கள் கடுமையான இருளில் மூழ்கி கிடக்கும். அங்கு அறிவியல் ஆராய்ச்சிக்கான சூழல் நிலவுகிறது. துருவ இரவுகள் பூமியின் குறிப்பிடத்தக்க பகுதிகளில் மட்டும் நடப்பதற்கு புவியின் அச்சு சாய்வே காரணமாக கூறப்படுகிறது. குளிர்காலங்களில் துருவ பகுதிகள் சூரிய ஒளியிலிருந்து விலகுவதால் துருவ இரவை பெறுகிறது. பூமியின் அரைக்கோளம் ஒவ்வொரு குளிர்காலத்தின் போதும் சூரியனிடமிருந்து துருவ பகுதிகள் சாய்ந்து சூரிய ஒளி வருவதை தடுக்கிறது. அதே நேரத்தில் கோடை காலத்தில் இப்பகுதியில் நள்ளிரவிலும் சூரியன் மறையாத நிகழ்வை பெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.